e-NAM பொறுத்த வரைக்கும் விருதுநகர் ஒரு பெரிய வர்த்தக சந்தை. இதை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கும் வர்த்தக வியாபாரிகளுக்குமான ஒரு பிளாட்ஃபார்ம் தான் e-NAM. அந்த பிளாட்ஃபார்மை வந்து எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு விருதுநகரை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே காலங்காலமாக ஒரு வியாபார தலமாக இருந்திருக்கு. அங்கே இருக்க e-NAM எப்படி செயல்படுதுங்கிறத பார்க்க வந்திருக்கேன். இதை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நான் முதல்ல பார்த்ததுல என்னென்னா ஒரு 25% பேர் தான் வந்து e-NAM பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணுறாங்க. இல்லாமல் 75% இன்னும் வந்து வியாபாரிகளும் விவசாயிகளுக்குமான தனி ஒரு ட்ராக் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை எப்படி மேம்படுத்துறது, அதில் உள்ள பிரச்சனைகள் என்ன, அதில் அதனுடைய கொள்கை பிரச்சனைகள் என்ன. அதனால இது அதிகாரிகளுடைய பிரச்சனை கிடையாது. இது வந்து கொள்கை ரீதியில் என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வரணும், ஒரு ரெகுலரான அரசு இந்த e-NAM பிளாட்ஃபார்முக்கும் அதில் உள்ள எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு, இதை வந்து விரிவாக்குறதுக்கான என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக வந்திருக்கேன். அது பார்த்ததுக்கப்புறம் இதை பற்றி மத்திய அரசு பாராளுமன்றத்திலும் இதில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட வேண்டியதை பற்றி பேசுவோம். ஆனால் மா விவசாயிகளுடைய பிரச்சனைகளை பற்றி மோடி அரசு உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுக்குமா, நடவடிக்கை எடுக்காமல் கண்மூடி கொண்டிருக்குமாங்கிறதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். முதலமைச்சருடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை, அதை மத்திய அரசு உடனடியாக நடைமுறைப்படுத்தணும். ஏர் இந்தியாவை நம்பி மக்கள் செல்லக்கூடிய நிலைமை மாறிக்கொண்டிருக்கிறது. ஏர் இந்தியாவில் புக்கிங் குறைந்து கொண்டிருக்கிறது. அவர்களை பொறுத்த மட்டும் இது வந்து இந்த அரசு மிகப்பெரிய அளவில் இதில் கடுமையான நடவடிக்கை. டிஜிசிஏ என்பது ஏறக்குறைய 40% டிஜிசிஏங்கிறது கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி. இப்போ எப்படி வந்து நம்ம e-NAM சொல்கிறோமோ ஒரு கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி. இதில் 40% ஸ்டாஃப் இல்லை. ஸ்டாஃப் இல்லைன்னா, இன்ஸ்பெக்டர் இல்லைன்னா எப்படி, ஆர்டிஓ இல்லைன்னா எப்படி, 40% அதிகாரிகள் இல்லைன்னா எப்படி லைசன்ஸ் கொடுப்பாங்க? இது மாதிரி கதையாக இருக்குது. டிஜிஎஸ்சியில் 40% வேக்கன்சி இருக்குது. இதை நிறைவுபடுத்தாமல் இந்த அரசு தொடர்ந்து மக்களுடைய உயிர்களோடு விளையாடி கொண்டிருக்கிறது. சாதாரணமாக மக்களுடைய உயிராகி கொண்டிருக்கிறது. இந்த அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இதற்காக ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வருவோம். இதை பற்றி விவாதம் வேண்டும் என்று சொல்லுவோம். இதில் நடவடிக்கைகள் என்ன எடுத்தார்கள் அமைச்சர், விமானத்துறை அமைச்சர் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுனால மட்டும் இந்த பிரச்சனைகள் முடிஞ்சிடாது. இதை பொறுத்த மட்டும் இதற்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். டிஜிசிஏக்கு எந்த காலகட்டத்துக்குள் அந்த அதிகாரிகளை நிரப்புகின்ற பணி நடைபெற வேண்டும் என்பது முதல்ல அவர்கள் அதே சொல்ல வேண்டும் என்பது இது ஒரு காரணம். பாராளுமன்றத்தில் இதுக்காக பேசியிருக்கோம். தொடர்ந்து இந்த கூட்டத்தொடரிலும் விருதுநகரில் நிறுத்தி இந்த ரெண்டாவது திருநெல்வேலி வந்தே பாரத்தும் நின்று செல்ல வேண்டும் என்று குரல் கொடுப்பேன்.
முருக பக்தர்கள் மாநாடு 2026 தேர்தலில் எவ்வாறு எதிரொலிக்கும்?
அது RSS மாநாடு, அது தேவையில்லாமல் முருகரை கொண்டு வந்து பாவம் கேவலப்படுத்த வேண்டியதில்லை. அவர் முருகரை பொறுத்தவரையிலும் நம்ம எல்லாருக்கும் தெரியும், முருகர் வந்து அறுபடை வீடுங்கிறது ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் அங்கே இருக்க புனிதத்தை போய் பார்க்குறது. செட்டு போட்டு காமெடி பண்ணுறதுக்கெல்லாம் வந்து முருகர்னு சொல்ல முடியாது. அது எல்லா இடத்துலையும் செட்டு போட்டு நீங்கள் எக்ஸிபிஷன் நடத்துகிறாப்புல மாநாடு நடத்துகிற பழக்கங்கிறது பாஜக காரனுக்கும் RSS காரர்களுக்கு தான் இருக்கும். முருகரே அவமானப்படுத்தின இந்த கூட்டமாயிருச்சு. அதாவது எல்லாரும் திருச்செந்தூருக்கு போகணும், பழனிக்கு போகணும், பழனிக்கு மொட்டை அடிக்கணும், பழனிக்கு விரதம் இருக்கணும், திருப்பரங்குன்றத்தில் போய் கல்யாணம் பண்ணணும், பழமுதிர்ச்சோலையில் போய் குழந்தையோட போய் பார்க்கணும், திருத்தணியில் போய் சாமி கும்பிடணும், மருதமலையில் போய் சாமி கும்பிடணுங்கிறது எல்லாருடைய ஒரு கனவாக இருக்கும். எல்லாத்தையும் செட்டு போட்டு ஒரே கல்யாண மண்டபத்தில் வச்சாப்புல இந்த எக்ஸிபிஷன் கிரவுண்டில் வைப்பாங்க. இந்த விருதுநகர் நம்ம KVS இதில் எக்ஸிபிஷன் நடக்கும். எக்ஸிபிஷன் மாதிரி போட்டு அதுக்கு ஒரு காமெடி பண்ணுறதுக்காக பவன் கல்யாண்னு ஒருத்தனை கூட்டு வந்து, ஒரு வேறு துணை முதலமைச்சரை கூட்டு வந்து நாங்கள் தப்பு தப்பாக அவர் தமிழை படித்து அவர் எழுதி கொடுத்ததெல்லாம் பேசி என்னென்னமோ பேசிட்டு போயிருந்தார். இது வந்து அண்ணாமலை அவர்களை பொறுத்த மட்டும் தவறான கருத்துக்களை சொல்லி தமிழ்நாட்டில் இருக்க கோயில்கள்லாம் இடங்களும் இவ்வளவு கோயில்கள்லாம் நீங்கள் வந்து இடங்களை வச்சுருக்காங்க, இதெல்லாம் மீட்கணும்னு சொல்கிறதும், இதெல்லாம் இவர்களை பொறுத்த மட்டும் மதத்தை அரசியலுக்குள்ளே கொண்டு வரணும். அதே மாதிரி கோயில்கள் இடங்களை பாஜக காரர்கள் கண்ணில் இருக்குது. இது ஒரு ரியல் எஸ்டேட்டாக பார்க்குறாங்க. அரசாங்கத்திட்ட இருக்க, அதாவது காமராஜர் காலத்திலிருந்து அரசாங்கம் கோயிலை வச்சிருக்கு. கக்கன் இந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தார். இதெல்லாம் பொறுக்காது RSS காரங்களுக்கு. இவர்களை பொறுத்த மட்டும் அரசாங்கத்திட்ட இந்த நிலம் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு பொறுக்காது. இவர்களை பொறுத்த மட்டும் அந்த நிலத்தை எடுக்கணும். குஜராத் மாதிரி எல்லாத்தையும் அது தனித்தனியாக பாஜக காரர்கள்ட்டையும் RSS கண்ட்ரோல்லையும் வரணும். ஒவ்வொரு கோயிலையும் RSS காரங்களும் பாஜக காரங்களும் கண்ட்ரோலில் வந்து அங்கே உண்டியலில் கை வைக்கணும். உங்களுக்கு இதுதான் அவர்களுடைய திட்டமே ஒழிய வேறு எந்த திட்டமும் கிடையாது. முருகர் பக்தர்கள் யாரும் இதற்காக ஏமாறப்போவதில்லை. பாவம் அப்ராணி சப்ராணிக்கு ஒரு 20 கோடி ரூபா செலவழிச்சு, இது ஒரு 20, எனக்கு ஒரு பிஜேபி காரர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், 20 கோடி ரூபா பட்ஜெட்டாக 20 கோடி ரூபா பட்ஜெட்டில் இது இவ்வளோ பெரிய எக்ஸிபிஷன் நடந்துக்கிட்டு இருக்காங்க மதுரையில். இந்த 20 கோடி ரூபா பட்ஜெட்டை வச்சு பல பேருக்கு பல இது பண்ணியிருக்கலாம். பாஜக மீண்டும் ஒரு முறை ஏமாறப்போகிறது. RSSும் இந்து முன்னணியுடைய இந்த நாடகம் என்பது மக்களால் நிராகரிக்கப்படும். ஃப்ரீயாக பஸ்ஸு கொடுத்து பழனி இதுக்கு கூட்டு போகிறோம், மதுரைக்கு திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போகிறோம், திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போயிட்டு மதுரைக்கு வந்துடுவோம்னு சொல்லி ஃப்ரீயாக ஏமாற்றி கூட்டி கொண்டு வருகிறார்கள்.
ஓய், அவர் சார் உள்ளே தள்ளி நிற்காரு. சார் உள்ளே தள்ளி நிற்காருண்ணே.
அதனால
டிசம்பர் டு மார்ச் வரைக்கும் ஜனவரி பிப்ரவரி
இந்த 3 மாதம்.
3 மாதம் சார். அதில் சாட்டர்டே சண்டே எங்கள் டபுள் கொடுக்குறோம்
ம். ஏ, அது என்ன பண்ணணும் இங்கே?
சார், இது இப்போ ஒரு 10 நாளைக்கு முந்தி வந்து பார்க்கும்போது நிறைய மூளை பூரா போயிடுச்சு போல.
சார். எல்லாம் லோனை கொடுத்துருக்கோம்.
மில்லட்ஸ் விவசாயிகள் எத்தனை பேர் இருக்காங்க விருதுநகரில்? ஏதோ
இந்த பிங்க் கலர் அட்டை போட்டால் வெஜ் லோன் கொடுத்துருக்குன்னு அர்த்தம் சார். லோன் கொடுத்துருக்குன்னு அர்த்தம்.
மஞ்சள் கலர்னா
மஞ்சள் கலர்னா இது கொடுத்துருக்காங்க.
வாடகைக்கு மட்டும் வச்சிருக்காங்க இருக்கு.
வாடகை.
பின்னாடி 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 பின்னாடி.
ஓ,
தெரிஞ்சது.
ரைட்.
இதுதான் அவரோட பொறுப்பு.
43 மூணு இல்லையா?
ம்.
43.
32,000 ரூபா லோன் வந்து
அந்த அது அது நம்ம ஊருக்காரர்.
அதுவும் நம்மகிட்ட தானே, நம்ம ஊருக்காரரா?
நம்ம ஊர்
சரி சரி.
இந்த
ம், சரி சரி. பத்திரமா இருக்கானே?
அதான் பண்ணுறாங்க.
சரி.
மருந்து.
ராமசாமி என்னது எங்க இருக்கு?
அவர் உங்களுக்கு ராமசாமி அவர்
எங்க பேர்?